நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் சில நேரத்துல அப்படியே அமைதியா இருக்கிறாருன்னு. ஆனா திக்கற்றவங்க விதவைங்க பட்சத்துல ரொம்ப ஆண்டவர் இருக்கிறார். ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டு நிமிர்ந்து நிற்க திராணி இல்லாம இருக்கிறோம்ல, அழ மட்டும்தான் வரும். நமக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம பேசுறத கேட்கக்கூட செவிகள் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவர்களை தான் இந்த வசனம் ஏழைன்னு சொன்னது. அப்படி ஒடுக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் எழுந்து நிற்பார். நம்புறீங்களா? இதுவரை காத்த தெய்வம் இனியும் காப்பார். இதுவரை சீறுகிற ஓநாய்களுக்கு உங்களை தப்புவித்த தெய்வம் இனியும் தப்புவிப்பார்.
ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்துச் சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். elshaddai Ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.